அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa.
நாங்கள் அந்த வீடியோ எடுக்கும்பொழுது 8 மணி, 8 மணி வரைக்குமே கம்பஹா மாவட்டத்தோட விருப்பு வாக்கு லிஸ்ட்டு வந்து வரல. ஸோ நாங்கள் எடுத்த வரைக்குமே பாராளுமன்ற தேர்தலையே அதிகமான விருப்பு வாக்கு எடுத்தவங்க பிரதமர் ஹரிணி அமரசூரிய அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் 8:30 மணிப்படி வந்த தகவலின்படி 7,16,715 வாட்ஸ் வந்து கம்பஹா டிஸ்ட்ரிக்டில் வேட்பாளராக இருந்த விஜித ஹேரத் அமைச்சர் அவர்கள் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது வரைக்குமே விஜித ஹேரத் அவர்களுடைய வாட் எவ்வளோன்னு தான் வந்திருக்கு, அதாவது வாக்குகள் எவ்வளோன்னு தான் வந்திருக்கே ஒழிய மற்ற வேட்பாளர்களுடைய வாக்குகள் வந்து எங்களுக்கு கிடைக்கல. இது வரைக்குமே கிடைச்ச தகவல்களை உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
பெண்ணாய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரி இருக்கு இல்லையா? உண்மையிலே மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மீனிங் நான் இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டேங்க. அவ்வளோ ஹாப்பியாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ புல்லரிப்புடனும் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, அதாவது இலங்கையில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றிலேயே அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற ஒரு பெண் அப்படின்னா எங்களுடைய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை வந்து சொல்லலாம். கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து போட்டி போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 6,55,289 வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் மகிந்த ராஜபக்ஷ அவர்கள் குருநாகல்ல வந்து போட்டியிட்டு 5,27,364 வாட்ஸ் தானே எடுத்திருந்தாரா? அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி the record பிரேக்கராக வந்து ஹரிணி அமரசூரிய அவங்க இருக்காங்க. பொதுவாக சினிமாவை எடுத்தாலோ இல்லைன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்தாலோ எந்த ஒரு விளம்பரத்தையோ ஏதோ ஒன்று எடுத்தாலோ பெண்களை கவர்ச்சி பொருளாக காட்டி, அரைகுறை ஆடையோட காட்டி, ஹெவி மேக்கப்போட காட்டி, உடுத்து உடுக்காமலும் காட்டி, துணி போட்டும் போடாமலும் காட்டி தான் ஒரு படத்தை கூட எடுப்பாங்க, ஒரு கார் விளம்பரத்தை கூட எடுப்பாங்க. ஒரு மிக முக்கியமான மிக பிரபலமான ஒரு காரு அப்பதான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது சந்தையில் அப்படின்னு சொன்னாக்கா அந்த காருக்கு பக்கத்துல ஒரு பெண்ணை வந்து அரைகுறையா நிறுத்தி வச்சு அதுல வந்து அவ ஆடை உடுத்திருப்பா, கொஞ்சம் ஆடை உடுக்காம இருக்கிறது கொஞ்சம் இதை வச்சு அந்த காரை வந்து விளம்பரப்படுத்துவாங்க. சினிமாவில் வந்து ஐட்டம் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்க்க வைக்கிறதுக்காக துணியே இல்லாம சிலவங்களை வந்து இந்த உடம்பு கலருக்கு துணியை போட்டு ஆட வச்சு விட்டுருவாங்க. எதுக்குன்னா அந்த படத்தை பார்க்கணும், பொம்பளை அரைகுறையா காட்டினா தான் அந்த படம் பார்க்கணும், பொம்பளை அரைகுறையா காட்டினா தான் அந்த காரை வாங்குவாங்க. ரோடோரத்துல பெரிய சோப்பு விளம்பரம், ஷாம்பு விளம்பரம், இது எல்லா விளம்பரத்துக்கும் பெண்களை வந்து அரைகுறையா வச்சிருந்தாதான் ஆட்கள் வந்து பொருட்களை வாங்குவாங்க. அப்படிங்கிறத தாண்டி பொம்பளைக்கெல்லாம் வந்து அரைகுறையா ஆடை உடுத்தி அவளுடைய அழகை காட்டி கவர்ச்சியை காட்டி தான் ஒரு பொம்பளை ஜெயிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. புத்தி இருக்கணும், அறிவு இருக்கணும், தெளிவு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து காட்டி நிற்கிறாங்க எங்களுடைய ஹரிணி அமரசூரிய அவர்கள். எவ்வளவு சிம்பிளா வந்து நேற்று ஓட் போட்டுட்டு போனாங்க மிரிஹானையில, நீங்க பாத்தீங்க தானே. பொதுவா பிரதமராக இருக்கும் பொழுது பெருசா சாரி உடுத்து நாலஞ்சு விங்கால பக்கம் நாலஞ்சு பொடிகாட்டு, அந்த பக்கம் நாலஞ்சு பொடிகாட்டு அப்படியே நடந்து போறது, ஒய்யாரமா நடந்து போறதும் கொஞ்சம் பேர் போன நாடாளுமன்றத்துல இருந்தாங்கல்ல, மேக்கப்பும் ஆக்களும் சாரி, அது வந்து சாரியை வந்து மரியாதையான ஒரு ட்ரெஸ்ஸு, பார்க்கவே லட்சுமிகரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடை வந்து சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பார்க்கும் பொழுது இந்த ஒரு படத்துல வந்து இந்த ஒரு இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதி விஜய் அவர்கள் சொல்லுவாங்க, சாரி கட்டிட்டு வந்தா இப்படி கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குன்னு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார்ல, அப்படி சாரிக்கு வந்து மரியாதை இருக்கு அப்படி ஒரு சாரிக்கு. ஆனா இப்ப எல்லாம் வந்து அந்த சாரியை வந்து பாராளுமன்றத்துல உடுத்துட்டு பாதியை காட்டி பாதம் மிச்சத்தை காட்டாம இப்படி இப்படிலாம் அறகுறைய வாரத்துக்கு மத்தியில ரொம்ப அழகா கண்ணியமாக இருக்கக்கூடிய ஒரு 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 பெண்மணி அப்படின்னு சொல்லுவேன் ஹரிணி அமரசூரிய அவர்களை. வாழ்த்துக்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பதுளை மாவட்டத்தில இருந்தும் நுவரெலியா மாவட்டத்தில இருந்தும் 2 தமிழ் பெண் வேட்பாளர்கள், அது வேட்பாளர்கள் இல்லை, வேட்பாளர்களாக இருந்து நாடாளுமன்றத்துக்கு வந்து தெரிவாகி இருக்காங்க. வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ எடுக்கும் பொழுது சரியா 8 மணி. இந்த வீடியோ எடுக்கிற டைம் வரைக்குமே 21 தேர்தல் தொகுதி, அதாவது மாவட்டங்களுக்குரிய ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. கம்பஹா மாவட்டத்தினுடைய ஃபுல்லா ரிசல்ட்ஸ் வந்துட்டு யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அதாவது தேர்தலில் நிக்காம தோத்து போனவங்க கொஞ்சம் பேரு, தேர்தலில் நின்று தோத்து போயிருக்காங்க கிட்டத்தட்ட 66 பேர் வரைக்கும். நான் எடுத்த லிஸ்ட் வரைக்கும், இப்போதைக்குள்ள அப்டேட் வரைக்கும் 66 பேர் வரைக்குமே வந்து தோத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதுல நான் ஒரு மிஸ்டேக் விட்டேன் போன வீடியோல. களுத்துறை மாவட்டத்துல வந்து அநேகமா ரோஹித் அபே குணவர்தன் அவர்கள் வந்து தோத்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன். ஆனா அது கிடையாது. ஆனா நம்ம சொல்லும் பொழுது வந்து களுத்துறை மாவட்டத்தினுடைய விருப்பு வாக்கு யாரு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருக்கல. அந்த வகையில பாத்தீங்கன்னா 4,52,398 வாக்குகளை வந்து என்பிபி எடுத்திருந்தாங்க. மொத்தமாக என்பிபியில 8 சீட் வந்து அங்க போயிருக்கு களுத்துறை மாவட்டத்துல. எஸ்ஜேபியில 2 போயிருக்கு. புதிய ஜனநாயக முன்னணி என்டிஎஃப் சார்புல தான் ரோஹித குணவர்தன, அபே குணவர்தன, ரத்தராங் இருக்கார் இல்லையா, ரத்தராங் வந்து போட்டிட்டு ரத்தராங் வந்து 10,204 வாக்குகள் எடுத்து அவர் வென்று இருக்காரு. ஸோ அவர் வந்திருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ விரும்பா சொல்லிக்கிறேன். ரத்தராங் வந்து உள்ளுக்கு வந்திருக்காரு, தங்கமகன் வந்து வெளியே போயிட்டாரு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோட அந்த வெளியே போனவங்களை வந்து நம்ம நார்மலா அப்படியே நம்ம பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா, கிளிநொச்சி மாவட்டத்துல தேர்தல் வேட்பாளராக நின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், சரத் வீரசேகர் அவர்கள் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல வந்திருந்தாரு, அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தார் இஷாக் ரஹ்மான் அவர்கள். இவங்க எல்லாம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மற்றவங்களுடைய டீம்ஸ் வந்து நான் இதுக்குள்ள எடுக்கல, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து தோத்து போனவங்களை மட்டும்தான் நான் இதுல எடுத்திருக்கேன். அதோட வந்து மஹிந்த ஆனந்த அலுத்கமகே அவர்கள் கண்டியில நின்று இருந்தாரு, நிறைய சேவைகள் செஞ்சிருந்தாரு, ஆனாலும் வந்து தோத்து போயிட்டாரு. லாஸ்டா வந்து மஹிந்த கூட வந்துட்டு ரணில் கூட வந்து சேர்ந்திருந்தாரு. ரோஹண திசாநாயக் அவர்கள், திலும் அமுனுகம அவர்கள், ரொஷான் ரணசிங்க அவர்கள், Sanjeeva Edirimanna, S M. Chandrasena, Duminda Dissanayake, S C. Muthukumarana, Ranjith Siyambalapitiya, Prasanna Ranaweera, Sivanesathurai Chandrakanthan அப்படிங்கிற பிள்ளையானவர்கள், பிரேமலால் ஜெயசேகர, ஜானக வக்கும்புர, நிமல் லான்சா, இந்திக அனுருத்த, அருந்திக பெர்னாண்டோ, ஹரின் பெர்னாண்டோ, ரஞ்சன் ராமநாயக்க, இவங்கள பதுளை 3 பேரும், உதய கம்மன்பில, தாரக பாலசூரிய, சாரதி துஷ்மந்த, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ படுதோல்வி அடைஞ்சிருக்காரு குருநாகல்ல. அசங்க நவரத்ன குருநாகல்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. அனுர பிரியதர்ஷன யாப்பா குருநாகல்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு.
சாந்த பண்டார குருநாகல தோல்வி அடைஞ்சிருக்காரு. டிபி ஹேரத் வந்து அதே ஊர்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. பவித்ரா தேவி வன்னியாராச்சி வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. மனுஷ நாணயக்கார காலியில தோல்வி அடைஞ்சிருக்காரு. கேட்டு ரமேஷ் பத்திரன, டாக்டர் ரமேஷ் பத்திரன முன்னாள் சுகாதார அமைச்சர் காலி மாவட்டத்துல எலெக்ஷன்ல நின்று தோத்து போயிருக்காரு. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் வந்து நின்று தோத்து போன ஒரு மஹிந்த அமரவீர அவர்கள், முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ அவர்கள், முன்னாள் மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர் அவர்கள் மாத்தறையில கேட்டு தோத்து போயிருக்காரு. நிபுண ரணவக்கா அவர்கள் அவரும் மாத்தரை தான். சசீந்திர ராஜபக்ஷ, ராஜபக்ஷ குடும்பத்திலேருந்து ஒரு விக்கெட் அவுட் ஆயிருக்கு. மொனராகல மாவட்டம். பிரமித்த பண்டார தென்னகோன் முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் மாத்தளையை சேர்ந்தவர், அவரும் அவுட் ஆயிட்டாரு. கொழும்புல கேட்டாரு சாகல ரத்நாயக்க, சாகல ரத்நாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆலோசகராக இருந்தவர், அவரும் வந்து தோத்து போயிட்டாரு. டக்ளஸ் தேவானந்தா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சீட் காலியாயிருக்கு. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாழ்ப்பாணத்துல கேட்டு தோத்து போயிருந்தாரு. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் வந்து இந்த தடவை வந்து ஜெயிக்கல. செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் வந்து இந்த வாட்டி ஜெயிக்கல. அங்கஜன் ராமநாதன் அவர்களும் தோற்று போயிருக்காரு. வடிவேல் சுரேஷ் அவர்களும் தோற்று போயிருக்காங்க. முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் அவங்க தோத்து போயிருப்பாங்க. முஷாரப் முதுநபீன் அவர்கள் திகாமடுல்ல மாவட்டத்தில் வெறும் 88 வாக்குகளால் வந்து தோத்து போயிருக்காங்கன்ற ஒரு செய்தித்தளம் வந்து நியூஸ் போட்டிருந்தாங்க. திஸ்ஸ அத்தநாயக்க அவர்கள் கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல போட்டி போட்டு தோத்து போயிருக்காங்க. சன்ன ஜெயசுமன கம்பா டிஸ்ட்ரிக்ட்ல போட்டி போட்டு தோத்து போயிருக்காங்க. திலித் ஜெயவீர தோத்து போயிருக்காரு கம்பா டிஸ்ட்ரிக்ட். அதுக்கப்புறம் பிரேமானந்த் சி தொலவத்தா அவர்கள், சந்திம வீரகொடி அவர்கள் எஸ்ஜேபி சார்பில், பந்துலலால் பண்டாரிகோட எஸ்ஜேபி சார்பில் நின்று தோத்து போனாரு. புத்திக பத்திரன எஸ்ஜேபி சார்பில் நின்று தோத்து போயிருக்காரு. நிமல் ஸ்ரீபால டி சில்வா முன்னாள் சுகாதார அமைச்சர் அவர்கள் அவங்களும் வந்து தோத்து போயிருக்காங்க. டிலான் பெரேரா அவர்கள் எஸ்ஜேபி சார்பில் கேட்டு தோத்து போயிருக்காரு. டாக்டர் ராஜித சேனாரத்னா அவர்கள் வந்து தோத்து போயிருக்காங்க. PL Nishanth அவர்கள், விதுர விக்ரமநாயக் அவர்கள் தோற்று போயிருக்காங்க. ஒரு காலத்துல இந்த வடக்குல வந்து அங்க பண் சிலை கட்டுறது, இங்க அதை கட்டுறது, சிலையை வைக்கிறது அவர் தான் சம்பந்தமாக இருந்தார். தொல்பொருள் அமைச்சராக வந்து இருந்தாங்க விதுர விக்ரமநாயக் அவர்கள். அதுக்கப்புறம் காமினி விஜயமுனி சொய்சா அவர்கள், சுசில் பிரேமஜயந்த் முன்னாள் கல்வி அமைச்சர் அவர்கள், எரான் விக்ரமரத்ன எஸ்ஜேபி கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இப்ப வந்து தோத்துட்டாரு. திகாமடுல்லை மாவட்டத்துல போட்டி போட்டு இந்த வாட்டி தோத்து போயிருக்காரு அத்தாவுல்லா அவர்கள். அம்பாறை மாவட்டத்துல எலெக்ஷன்ல நின்று ஃபைசல் காசிம் அவர்கள் இந்த வாட்டி தோத்து போயிருக்காங்க. இதை தாண்டி மைக் சின்னத்துல வந்து போட்டி போட்ட நம்மளுடைய திலாரத் தில்ஷான் அவர்கள் தோத்து போயிருக்காங்க. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த வாட்டி திரும்ப வந்து கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல நான் ஹிருணிகா அவங்க தோத்து போயிருக்காங்க. அண்ட் அதே டைம்ல பாத்தீங்கன்னா ரோசி சேனாநாயக்க முன்னாள் மேயரா இருந்தவங்க அவங்களும் தோத்து போயிருக்காங்க. இப்போ இந்த முன்னாடி நின்று இந்த வாட்டி வந்து இருந்தாங்க இல்லையா, இப்போ நான் என்னோட லிஸ்ட் படி ஒரு 66 பேர், இன்னும் எவ்வளவு அப்டேட் இருக்குன்னு தெரியாது, நின்று தோத்து போனவங்க. முன்னாடி நின்று ஜெயிச்சவங்க இருக்காங்க இல்லையா, கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு எஸ்ஜேபி சார்புல, இந்த சார்புல, ஒவ்வொரு கட்சி சார்புல அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து நம்ம பார்க்க போறோம். வந்தவங்க நான் கொமனா சொல்லிட்டு போறேன் பாருங்க. பழனி திகாம்பரம் அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. ரோஹித் அபேகுணவர்த அவர்கள், சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயர் அவர்கள், அதுக்கப்புறம் ஹெக்டர் அப்புஹாமி புத்தளம் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டு திரும்ப வந்து வென்றிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் ஐயா அவங்க வென்றிருக்காங்க. சமிந்த விஜயஸ்ரீ அவர்கள் வந்து வென்றிருக்காங்க.
நயன வாசல திரக்க அவர்கள் வென்றிருக்காங்க. சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், சஜித் சஞ்சய் பெரேரா அவர்கள், நளின் பண்டார் அவர்கள், தயாசிரி ஜெயசேகர் அவர்கள், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இம்ரான் மௌரூஃப் அவர்கள், காதர் மஸ்தான் அவர்கள், முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், SM Marakkar அவர்கள், கபீர் ஹாஷிம் அவர்கள், ஜீவன் தொண்டமான் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் போன்றவங்க வந்து இந்த வாட்டி, போன வாட்டி பார்லிமெண்ட்ல இருந்தாங்க, இந்த வாட்டி அவங்க இருக்க போறாங்க. இப்போ இந்த அனுரா அவர்களினுடைய அணியோட இருந்துட்டு இருப்பாங்கல்ல கொஞ்சம் பேர், யாரு? சமன்மலி அவர்கள், டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்கள், வசந்த சமரசிங் அவர்கள், இவங்களுக்கெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது நளின் ஹேவகே இவர் வந்து 2,74,707 ஓட்ஸ் எடுத்திருக்காரு காலி டிஸ்ட்ரிக்ட்ல, அவரும் வந்திருக்காங்க. சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் 2,49,257 ஓட்டு எடுத்திருக்காங்க மாத்தறை டிஸ்ட்ரிக்ட்ல. சரோஜா போல்ராஜ் அவங்க 1,48,379 ஓட்டு எடுத்திருக்காங்க. அருண் ஹேமச்சந்திரா அவர்கள், அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் வந்து அந்த நேரத்தில் ஜனாதிபதி ஆவதற்கு முன்பாக மேடைகளில் வந்து சிங்களத்தில் பேசும்போது தமிழ்லாம் மொழிபெயர்த்திருந்தாரு, அவரும் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. வசந்த சமரசிங்க அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டாரு, 2,51,639 வாக்குகள் எடுத்து. ஹரிணி அமரசூரி அவர்கள், சமன்மலி அவர்கள், டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்கள், நலிந்த ஜெயதிஸ் அவங்க, இவங்க எல்லாமே வந்து ஆகப்பெரிய பெரிய ஒரு இதுல வந்து ஓட்ஸ் எடுத்திருக்காங்க, பெரிய எண்ணிக்கையில வந்து ஓட்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம பார்க்கும்பொழுது காலி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மொத்தம் 9 பேர் வந்து பாராளுமன்றத்துக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. என்பிபியில் 7 பேர், எஸ்ஜேபியில் ஒரு ஆள், எஸ்எல்பிபியில் வந்து ஒரு ஆள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நளின் ஹேவாகே தான் வந்து 2,74,707 ஓட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. பதுளை டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் 9 சீட்டு, என்பிபிக்கு 6 சீட்டு, எஸ்ஜேபிக்கு வந்து 2 சீட்டு. இதில் திகாமடுல்ல மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்பிபிக்கு 4 சீட்டு, எஸ்எல்எம்சிக்கு 1 சீட்டு, ஏசிஎம்சிக்கு 1 சீட்டு, இலங்கை தமிழரசு கட்சிக்கு 1 சீட் போயிருக்கு. என்பிபியில் 4 பேர், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் மீரா சாஹிப் உதுமான் லெப்பை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ்ல MM தாஹிர் அப்படிங்கிறவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. இலங்கை தமிழரசு கட்சியில வந்து கவீந்திரன் கேதீஸ்வரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. புலனறுவையில் என்பிபிக்கு 4 சீட்டு போயிருக்கு, எஸ்ஜேபிக்கு வந்து 1 சீட்டு வந்து போயிருக்கு. இதுல மிக முக்கியமாக ஹம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா என்பிபிக்கு 5 சீட் கிடைச்சிருக்கு, எஸ்ஜேபிக்கு 1 சீட்டு, எஸ்எல்பிபிக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. மாத்தளையில என்பிபிக்கு 4 சீட்டு, எஸ்ஜேபிக்கு 1 சீட்டு. முன்னால் சொன்ன மாதிரி மாத்தறையில் வந்து பார்த்தீங்கன்னா என்பிபிக்கு 6 சீட்டு, எஸ்ஜேபிக்கு ஒரே ஒரு சீட் கிடைச்சிருக்கு. அந்த மாத்தறை டிஸ்ட்ரிக்ட்ல தான் சுனில் ஹந்துநெத்தியும் சரோஜா போல்ராஜும் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. யாழ்ப்பாணத்தில் என்பிபிக்கு 3 சீட் கிடைச்சிருக்கு. இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து 1 சீட்டு கிடைச்சிருக்கு. சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூலமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக போறாங்க. சுயேட்சை குழு 17 வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து 20,487 வாக்குகள் எடுத்து செலக்ட் ஆயிருக்காங்க. அனுராதபுரம் வந்து என்பிபிக்கு 7 சீட்டு கிடைச்சிருக்கு, எஸ்ஜேபிக்கு 2 சீட்டு. என்பிபியில் உள்ள 7 சீட்டில் வசந்த சமரசிங்க 2,51,639 வாக்குகள் எடுத்து முதல்ல நிற்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியாதவங்க தான். எஸ்ஜேபியில் ரோஹண பண்டார விஜயசுந்தர அப்படிங்கிற ஒருத்தரும் சுரங்க ரத்நாயக்க அப்படிங்கிற ஒருத்தர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. மொனராகலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்பிபிக்கு 5 சீட்டு போயிருக்கு, எஸ்ஜேபிக்கு வந்து 1 சீட்டு வந்து போயிருக்கு. கேண்டி டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா லால்காந்த 3,16,959 ஓட்ஸ் எடுத்திருக்காரு. என்பிபிக்கு 9 சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. எஸ்ஜேபிக்கு 2 சீட்டு, அதுல ஒன்று தான் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் 30,883 வாக்குகள். சமிந்திரணி கிரியல்ல, இந்த சமிந்திரணி கிரியல்ல யாருன்னு பார்த்தாக்கா எஸ்ஜேபியினுடைய முன்னாள் பிரதம கொறடாவாக இருந்தார் இல்லையா லக்ஷ்மண் கிரியல்ல அவர்கள், அவருடைய மகள். இவங்க ஒரு சட்டத்தரணி. ஸோ சமிந்திராணி கிரியல்ல 30,780 வாக்குகளை வந்து எடுத்திருக்காங்க. புதிய ஜனநாயக முன்னணியில வந்து ஒரு சீட்டு கிடைச்சிருக்கு. அனுராத ஜெயரத்ன போயிருக்காரு. அவர் முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான். மொனராகல டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்பிபிக்கு 5 சீட்டு போயிருக்கு, எஸ்ஜேபிக்கு 1 சீட்டு. அதுல தெரியாதவங்க தெரிஞ்சவங்க யாரும் பெருசா இல்லை. நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா என்பிபிக்கு வந்து 5 சீட்டு போயிருக்கு. அதுல தான் நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அனுஷ்கா தர்ஷினி அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து செலக்ட் ஆயிருக்காங்க என்பிபில இருந்து. எஸ்ஜேபில இருந்து பழனி திகாம்பரம் அவர்கள், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 2 சீட்டு போயிருக்கு எஸ்ஜேபியில. யூஎன்பியில் ஒரே ஒரு சீட்டு ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கு போயிருக்கு. யூஎன்பி சார்பாக வந்து அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்து போறாரு. கேகல டிஸ்ட்ரிக்ட்ல என்பிபிக்கு 7 சீட்டு கிடைச்சிருக்கு. அதுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்ல. எஸ்ஜேபியில் 2 பேர் இருக்காங்க தெரிஞ்சவங்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம், சுஜித் சஞ்சய் பெரேரா, இவங்க 2 பேரும் உங்களுக்கு இருக்காங்க. திருகோணமலையில வந்து என்பிபிக்கு 2 சீட்டு போயிருக்கு, எஸ்ஜேபிக்கு 1 சீட்டு போயிருக்கு, இலங்கை தமிழரசு கட்சிக்கு 1 சீட்டு. என்பிபி சார்பா அருண் ஹேமச்சந்திரா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா. அதுக்கப்புறம் ஏஜி பிரியா சஞ்சன அப்படிங்கிற ஒருத்தர், எஸ்ஜேபி சார்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மௌரூஃப் அவர்கள் மீண்டும் வந்து தெரிவாகி இருக்காங்க. இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கே எஸ் குகதாசன் அவர்கள் வந்து தெரிவாகி இருக்காங்க. இரத்தினபுரியில என்பிபிக்கு வந்து 8 சீட்டு கிடைச்சிருக்கு, எஸ்ஜேபிக்கு 3 சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. இதுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. மட்டக்களப்புல வந்து இலங்கை தமிழரசு கட்சி அவங்க மட்டும்தான், அதாவது வந்து இந்த தேர்தலை வந்து மட்டக்களப்பை தவிர மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து என்பிபி தான் வென்றிருந்தாங்க. மட்டக்களப்புல வந்து இலங்கை தமிழரசு கட்சி 3 சீட்டு எடுத்திருந்தாங்க. சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் 65,458, ஞானமுத்து ஸ்ரீநேசன் 22,773, இளையதம்பி ஸ்ரீநாத் 21,222. என்பிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 சீட்டு கந்தசாமி பிரபு அப்படிங்கிறவர். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வந்து 1 சீட்டு, அதான் எம்எல்எம் ஹிஸ்புல்லா அவர்கள் 32,410 வாக்குகளை வந்து எடுத்திருந்தாங்க. புத்தளத்துல வந்து என்பிபிக்கு 6 சீட்டு கிடைச்சிருக்கு, எஸ்ஜேபிக்கு 2 சீட்டு. புத்தளத்துல என்பிபியில் 6 சீட்ல யாருன்னு பெருசா உங்களுக்கு தெரியாதாக்கள் தான் இருக்காங்க. எஸ்ஜேபியில் உள்ள தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஹெக்டர் அப்புஹாமி அவர்கள் முன்னாள் எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், ஜனத் சித்ரால் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து புதுசாக சேர்ந்திருக்காரு. களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல என்பிபிக்கு 8 சீட்டு கிடைச்சிருக்கு. அதுல வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க நலிந்த ஜெயதிச வந்து இதுல இருக்காரு. 3,71,640 ஓட்ஸ் எடுத்திருக்காங்க. எஸ்ஜேபிக்கு 2 சீட்டு போயிருக்கு. அஜித் பெரேரா, ஜெகத் வித்தாரண. புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக ரோஹித அபேகுணவர்தன, முன்னாடி சொன்ன இல்லையா ரத்தரங், அவர் வந்து செலக்ட் ஆயிருக்காரு.
அதுக்கப்புறம் வன்னி டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா என்பிபிக்கு 2 சீட்டு. வன்னி டிஸ்ட்ரிக்டே இந்த வாட்டி என்பிபிக்கு வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. செல்வத்தம்பி திலகநாதன் அப்படிங்கிற ஒருத்தர், ஆறுமுகம் மயில்வாகனம் அப்படிங்கிற 2 பேர் இருக்காங்க என்பிபிக்கு. எஸ்ஜேபி சார்பாக ஒருத்தர் தான் ரிஷாட் பதியுதீன் வன்னி டிஸ்ட்ரிக்ட் வந்து சார்பாக அவர் வந்து பாராளுமன்றத்துக்கு போறாரு. இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக துரைராசா ரவிகரன் அவர்கள் செலக்ட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி சார்பாக காதர் மஸ்தான் அவர்களும், இவங்க முன்னாடியே இருந்தவங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க. கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் வரும்பொழுது கிட்டத்தட்ட 7,88,636 வாக்குகளை வந்து என்பிபி எடுத்திருக்காங்க. என்பிபிக்கு 14 சீட்டு போயிருக்கு கொழும்புல. அதில் தான் பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு 6,55,289, சத்துரங்க அபேசிங்க, சுனில் வட்டகல, லக்ஷ்மண் நிபுணாராச்சி, அருண பனாகொட, எரங்க குணசேகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 14 பேர். எஸ்ஜேபியில் பார்த்தீங்கன்னா 4 பேர் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவாயிருக்காங்க. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 1,45,611 வாக்குகள் எடுத்திருக்காங்க. ஹர்ஷ டி சில்வா அவர்கள், இவங்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க, 81,473 வாக்கு. முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் 43,737 வாக்கு. எஸ்.எம். மரிக்கார் அவர்கள் 41,482 வாக்குகள் எடுத்திருக்காங்க. குருநாகல் டிஸ்ட்ரிக்ட்ல என்பிபி 12 சீட்டை வந்து எடுத்திருக்காங்க. எஸ்ஜேபி வந்து 3 சீட்டு. இதுல நளின் பண்டார் அவர்கள் செலக்ட் ஆயிருக்காங்க. தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் முன்னாடி இருந்தவங்க, அவங்க செலக்ட் ஆயிருக்காங்க. அலவத்துவல சந்திரவங்சா அப்படிங்கிறவர் 46,915 வாக்குகளை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இதன் அடிப்படையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா 22 தேர்தல் மாவட்டங்கள் இருக்கு. இதுல இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து முன்னிலை வகிக்குது. மற்ற எல்லா தேர்தல் மாவட்டங்களையும் வந்து என்பிபி தான் இருக்கு. அதாவது ஒரு கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வந்து எடுத்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் ஊடக பேச்சாளர் சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சுமந்திரன் அவர்கள் உட்பட பல பேர் இந்த வாட்டி இல்லை அப்படின்னாலும் முன்னாடி இருந்து சமூகத்துக்காக குரல் கொடுத்து, அதாவது இப்ப தமிழ் கட்சிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஸ்ரீதரன் ஐயா அவர்கள், சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், இவங்க எல்லாம் வந்து தமிழ் சமூகத்துக்காக என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் இறங்கி நிற்கக்கூடியவங்க. இதே மாதிரி இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள பிரச்சனை வரும்பொழுது ஆய் உயின்னு கத்திட்டு இது பண்ணாம சைலண்டா இருந்த சில விஷயங்கள் அழகான முறையில வந்து ப்ரொஃபஷனலா செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இம்ரான் மௌரூஃப் அவர்கள்னு சொல்லிட்டு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், மரக்கார் அவர்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள் அப்படின்னு சொல்லுவேன். இவங்கெல்லாம் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஸோ செலக்ட் ஆயின அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி மிக முக்கியமாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க இன்னைக்கு வந்து சொல்லறதுக்கு. அவ்வளவு பெரிய விஷயம் இந்த என்பிபி வந்து 159 ஆசனங்களை வந்து எடுத்திருக்கு அப்படிங்கிறது வந்து அவங்க பார்லிமெண்ட்ல அமைக்க போற ஆட்சியில வந்து ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அதன் மூலம் எந்த முடிவெடுத்தாலும் வந்து குயிக்கா செல்லுபடி ஆகக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆணையை வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு சிம்பிளான ஒரு கட்சி, சிம்பிளான ஒரு ஆட்சி, பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட போன நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த ஒரு 120 130 பேர் இந்த வாட்டி லிஸ்ட்ல இல்லை அப்படிங்கிறத உண்மையான விஷயமாக இருக்கு. அண்ட் இதுல நான் உங்களுக்கு சொல்றேன் எப்படின்னா, ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ஃபோட்டோ போட்டு டீட்டெயிலாக மெது மெதுவாக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகியிருக்கும். இவ்வளோ பேர் இல்லை அப்படின்னும் பொழுது இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இப்போ பொதுவாக நீங்கள் எடுத்துக்கோங்க, வன்னி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஏன் என்பிபி கொடுத்தாங்க அப்படின்னும் பொழுது மக்கள் வந்து என்பிபியை நம்புறாங்க. அப்போ என்பிபியை மக்கள் நம்பும் போது என்பிபி என்ன பண்ணணும்? மக்கள், தமிழ் மக்கள் நம்மளை நம்பி இருக்காங்க, அவங்களுடைய பிரச்சனைக்கு நம்ம வந்து முடிவு கொடுக்கணும். இங்கே முஸ்லீம் மக்கள் நம்புறாங்க, முஸ்லீம் மக்களுக்கு என்ன பிரச்சனைக்கு அதை முடிவு கொடுக்கணும். சிங்களம், தமிழ், கத்தோலிக்கம்னு பிரிவினை பார்க்காம நம்ம ஒரு குடையின் கீழ் நின்று இந்த அரசாங்கத்தை நடத்துவோம். அவங்க சொன்ன மாதிரி இந்த 5 வருஷத்துக்கு அரசாங்கத்தை ரன் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்கு மக்கள் அவங்கள தான் விரும்புவாங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. 21ஆம் தேதி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்தும் என்னென்ன செய்திகள் உங்களுக்கு தேவையா கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன நினைக்கிறீங்க? ஹரிணி அமரசூரியா அவர்களை நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படிங்கறத சொல்லிக்க விரும்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் வேற நான் இப்ப சொன்னேன் இல்லையா லிஸ்ட்ல இவங்க இல்லை இந்த வாட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க நினைக்கிறீங்களா இவங்க இல்லையே, நீங்க இந்த இவங்களை லிஸ்ட்டை இந்த லிஸ்ட்ல உள்ள இந்த பேரை மறந்துட்டீங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை செய்து அடுத்த வீடியோல நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க.